ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். இன்னைக்கு விருதுநகர்ல இருக்கக்கூடிய கழக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்புக்கு வந்திருக்கோம். அங்க நம்ம ஒரு அண்ணனை பார்த்தோம், விவசாயி, திமுக பக்தன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட தான் ஒரு சில கேள்விகள் கேட்க இருக்கிறோம். அண்ணா, திமுக பக்தன்னு சொன்னீங்க இல்லையா, எதனால, என்ன காரணம்?
சொல்லுங்க. அதாவது எதனாலன்னு சொல்றதை விட அது ஒரு ஈர்ப்பு, அது ஒரு ஏதோ ஒரு சக்தி மாதிரி நம்மளை எங்க அப்பால இருந்து எல்லாமே அதுக்கே ஓட்டு போட்டு அவங்க செஞ்ச நன்மைகள்லாம் சொல்லியே வளர்த்துட்டாரு எங்க அப்பா. அதனால நான் வந்து எப்பயுமே அப்படிதான் இருப்பேன், வெறித்தனமா இருப்பேன் திமுகனால. அவங்க நல்லது செய்யறாங்க செய்யல அப்படிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா எங்க அப்பா சொன்னதான் எனக்கு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். நம்மளுக்கு இவங்க தான்டா பண்ணிருக்காங்க, நம்மளுக்கு இவங்க தான்டா பண்ணிருக்காங்க, இந்த இது செஞ்சிருக்காங்க. எங்க வீட்டுக்கு கரண்ட் இப்போதைக்கு இருக்கிறது கலைஞர் கொடுத்த கரண்ட் தான். நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் விளக்கு தான் வச்சு ஏத்தி படிச்சுக்கிட்டு இருப்போம். நான் 5ஆம் கிளாஸ் எல்லாம் கரண்ட் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் டிவி கொடுத்தாரு. அந்த காலத்துல யாரும் பண்ணது இல்லை. இல்ல உண்மையை நம்ம பேசிதானே ஆகணும்.
பழனி பக்தன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐயப்பன் பக்தன், மாலையை போட்டுட்டு உருண்டு தளம் போட்டு போவாங்க. நீங்க ஒரு கட்சியில ஒரு பக்தனா இருக்கிறேன்னு சொல்றீங்க, இந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. அடுத்து இன்னும் இந்த கட்சியில நீங்க தொடர்ந்து என்ன சாதிக்க நினைக்கிறீங்க?
சாதிக்கணும்னா ஒண்ணும் கிடையாது. இப்ப பழனி போய் உருண்டு கொடுக்குறாங்க, கோயில்ல போய் அழகு குத்துறாங்க, என்னென்னமோ நேர்த்தி கடன் ஏன் செய்யறாங்க? கடவுள் நல்லது செய்யறதுனால தானே அவங்களுக்கு செய்யறாங்க. அதே மாதிரிதான் திமுக நல்லது செய்து, அதனால நான் அப்படிலாம் பக்தன், என்ன வேணா செய்யணும்னு நான் சொல்றேன்.
பாட்டு பாட தெரியும்னு சொன்னீங்க, பாடல் எழுதுவேன்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்ப எதனா தெரிஞ்ச பாட்டு எதனா பாடுங்க, இல்ல தெரிஞ்ச ஞாபகத்துல உங்க உதய ஞானத்துல இருக்கிறது எதுனா மக்களுக்காக, நம்ம ரூபம் டிவி நேயர்களுக்காக.
எழுத தெரியும். நான் ஒரு பாடலாசிரியர் தான்.
பாடல் ஆசிரியர் எத்தனை படத்துக்கு
நான் எந்த படத்துக்கும் எழுதலை, எவன் எழுத விடுறான்? நான் எழுதி எழுதி கொடுக்க தான் செய்யறேன், யாரும் கூப்பிட மாட்டேங்காங்க.
எழுதி எங்க கொடுத்தீங்க?
அவங்க எல்லாரும் ஆபீஸ்லயும் கொடுக்கறதுதான், யாரும் அசிஸ்டண்டா கூட நம்மளை சேர்த்துக்கிற மாட்டேங்காங்க.
அந்த அந்த அளவுக்கு கடினமான போட்டிகள் இருக்கு.
கடினமான போட்டிகள் இல்லைண்ணே, இதுலயும் கூட பாலிடிக்ஸ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டு மெரிட்ல வந்து போறதுக்கு உண்டான வழியே கம்மியா இருக்கு.
திறமை இருந்தா தன்னை போல அவங்களே எடுத்துப்பாங்க.
திறமை என்ன மாதிரி கோடி பேர் இருக்கான். திறமை இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இந்த தமிழகத்துல ரொம்ப கம்மி.
என்னப்பா திறமை இருக்கிறவங்களுக்கு தமிழகத்துல வாய்ப்பு கம்மின்னு சொல்றாரு அண்ணன். வந்து பாடலாசிரியர், விவசாயி, பாட்டு எழுதுவாரு. ஏதேனும் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தமிழகத்திலே கம்மிங்கிறாரு. இப்ப விவசாயி
நல்ல வந்து டைரக்டர் கிடையாது, நல்ல பாடலாசிரியர் கிடையாது, நல்ல டான்சர்ஸ் கிடையாது, நல்ல மேக்கப் மேன் கூட கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு கோபமா இருக்கு எனக்கு.
ஆமா, திறமையான எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் விட்டா, மெரிட்ல விட்டாங்கன்னா நாங்களாம் அடிச்சு நொறுக்கிடுவோம். ரெக்கமெண்டேஷனு, அந்த அவனுக்கு சொந்தம், அந்த அவங்க அப்பாவுக்கு பழக்கம், இந்த ப்ரொடியூசரோட இவங்களுக்கு பழக்கம், அந்த டைரக்டரோட அண்ணனுக்கு பழக்கம், தம்பிக்கு பழக்கம், சித்தப்பா மகன் பெரியப்பா மகனாலதான் இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. எங்களை மாதிரி ஆளெல்லாம் விட்டா நான் நெரிச்சு தள்ளிடுவோம். ஆனா அது வந்து அதெல்லாம் கடந்துதான் போகணும், அவ்வளவுதான்.
நம்ம சேனல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. நிச்சயமா இதை பார்க்கக்கூடியவங்க அண்ணன் அணுகுங்க. உங்களோட பேரு, எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னு சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து காளிராஜ். எனக்கு வந்து விருதுநகர் மாவட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம், அத்திகுளம் என்னுடைய ஊர்.
விருதுநகர்ல தான் அண்ணன் இருக்காரு. எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி என்ன எவனும் கூப்பிட மாட்டாங்கன்னு தெரியும், பரவாயில்ல, முயற்சி பண்ணிக்கிறோம். முயற்சியை திருவினையாக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் தன்னை வருத்த மெய் கூலி தரும். அதுலதான் போய்கிட்டு இருக்கு வண்டி.